பெருந்தலைவர் காமராஜரை அவதூறாக பேசி காணொலி வெளியிட்ட யூடியூபர் முக்தார் அகமது மீது நடவடிக்கை எடுக்க கோரி ராமநாதபுரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பில் அதன் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் மாவட்ட காவல் அலுவலகத்தில் கொடுத்த புகாரில் கர்ம வீரர் காமராஜர் குறித்து அவதூறு வீடியோ வெளியிட்ட யூடியூபர் முக்தார் அகமது மற்றும் டாக்டர் காட்ரை நோபல் ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த கோரிக்கை மனுவானது ராமநாதபுரம் மாவட்ட நாடார் மகாஜன சங்கம் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டுள்ளது.
மகாஜன சங்க ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் பேசுகிறேன். 30/11 அன்னைக்கு யூடியூப் நெறியாளர் முக்தார் வந்து காமராஜரை பற்றி ரொம்ப அவதூறாக பேசியிருக்காரு. இது வந்து கண்டனத்துக்குரியது. அவர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம எஸ்பிகிட்ட வந்து இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். தேவையில்லாத விஷயங்களை, அவர் சம்மந்தமில்லாத விஷயங்களெல்லாம் பேசி காமராஜருடைய நட்புகளை வந்து அவர் கெடுக்கும் வகையில் பேசியிருக்காரு.
அவரை கைது செய்யணும்.
இது அவரை நிச்சயமாக கைது செய்யணும், அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி எஸ்பி ஆஃபீஸில் வந்து நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம்.
இது ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்டோம்.
எங்களுடைய இது ஆர்ப்பாட்டத்துக்கும் அனுமதி கேட்டிருக்கோம். மாவட்ட தலைவர், நம்ம நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பெரியவர்கள், சுற்றுப்புற கிராமத்துலேருந்து எல்லா ஊர்லேருந்து வந்திருக்கோம். இது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மனு கொடுத்துருக்கோம். ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடக்கும், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடக்கும், வீடு முற்றுகை போராட்டம்
ஆர்ப்பாட்டம், சாலை மறியல், வீடு முற்றுகை போராட்டம், சாலை மறியல் போராட்டம்.
சென்னையில் போய் அவர் வீடை முற்றுகையிட கண்டிப்பாக போடுவோம்.
செய்கிறதுக்காகவும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது தேவையில்லாதது. இது ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தராக பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து பொய்யான தகவலை வந்து சொல்லியிருக்காங்க.
தேவையில்லாத மட்டும் இல்லை, பொய்யானது எல்லாமே பொய். வந்து
இந்த பெட்டிஷனுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கலைன்னா கண்டிப்பாக நாங்கள் நாடார் சமுதாய மக்கள் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து
tamilnadu
ம்
tamilnadu முழுவதும் உள்ள நாடார்கள் சேர்ந்து அவருடைய வீட்டுக்கு முன்னாடி நிச்சயமாக முற்றுகை போராட்டம் எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கோம்.
முற்றுகை.
சரி.
நிச்சயமாக இதில் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு நம்புகிறோம்.